Hi viewers, welcome to all. நான் உங்கள் வினோத். நாம் இந்த காணொளி பதிவில் பழமொழிகளும் அதன் விளக்கங்களும் அப்படிங்கிற தலைப்பில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிற பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் எங்கடா இந்த பக்கம் போயிட்டு இருக்கான்? ஒரு நிமிஷம் மக்களே. ஏ பங்காளி, ஏ பங்காளி, என்னையா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீயா எப்படியா இருக்கா? நல்லா இருக்கியா? ஏ நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம் ஐயா. இங்கே ஒரு சோழியா போயிட்டு இருக்கேன். உன் கெட்டப்ப பார்த்தா முன்னோர்கள் அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு உன் சொற்பொழிவு ஆரம்பிச்சிட்டியா? அதெல்லாம் கேட்க எனக்கு இப்போ நேரம் இல்லை, ஆளை விடு, முதல்ல நான் கிளம்புறேன். யோ, அந்த அளவுக்கு முக்கியமான சோழி உனக்கு என்னையா இருக்கு? சொல்லிட்டு தான் போயேன். ஏ என் தங்கச்சி வீட்டில் விசேஷையா, அங்கே தான் போயிட்டு இருக்கேன். ஏ அதெல்லாம் சரியா, கையில் என்ன தூக்கு சட்டி ஒன்று தூக்கிட்டு போயிட்டு இருக்க? யோ பங்காளி, விசேஷத்துல கறி கஞ்சி போடுறாங்களாம். இப்போ ஒரு கட்டு கட்டிட்டு ரா பொழுதுக்கு இதுல ஒரு கட்டு கட்டிட்டு வரணும். நல்லா தொலைநோக்கு பார்வை யோசிங்கய்யா, அப்பதான் இந்த உலகத்துல வாழ முடியும். நீ எல்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்து என்னத்த சி. யோ சோத்து முட்டை, நீ இன்னும் திருந்தவே இல்லையாயா? இன்னும் சோறு கண்ட இடம்லாம் சொர்க்கம்னே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியா? ஐயோ, இப்படி உங்களை யாராவது சொல்லியிருக்காங்களா? அப்படி சொல்லியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பழமொழி சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்காக பயன்படுத்திடுறான். ஆனால் அதுக்காக சொல்லப்பட்ட மொழி இது கிடையாது. எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விளக்கத்தை காணொலிக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
சோறு கண்ட இடம் சொர்க்கம். இந்த பழமொழியானது சந்திர பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அவர்களுடைய பக்தர்களுக்காகவும் சொல்லப்பட்டது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. எப்படி என்பது இந்த காணொலியின் இறுதியில் உங்களுக்கே புரிய வரும். சந்திர பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு. ஒருமுறை சந்திர பகவான் தட்சனால் ஏற்பட்ட சாபத்தில் இருந்து விடுபடுவதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். சந்திரன் சிவபெருமானால் சாப விமோச்சனம் பெற்று சிவபெருமானின் தலையில் பிறை சந்திரனை அணிகலனாக அணியப்பெறும் பெரும் பாக்கியம் பெற்றார். இதனைத்தான் புராணங்களில் சிவபெருமானை பிறைசூடன், சந்திரசேகரன் என்கின்ற பெயர்களால் sivan மற்றும் சந்திரனின் புகழை போற்றுகின்றனர். அவ்வாறு சிவபெருமானின் அருளால் தனது முழு ஆற்றலையும் முழுமையாக சந்திரன் பெற்ற தினமே ஐப்பசி பௌர்ணமியாகும். அன்று சந்திரன் தனது அமிர்த கலையான 16 கலைகளுடன் பூரண சோபையுடன் விளங்குவார். அதாவது மற்ற பௌர்ணமி நாளெல்லாம் முழு நிலவை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த அக்டோபர் நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றைக்கு மட்டும் சந்திரனானது மிக பெரிய அளவிலும் தனது ஒளி பிரவாகம் முழுவதும் பூமியின் மேற்பரப்பில் படும் அளவிற்கு பூமிக்கு மிக அருகில் வரும் அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு பூமிக்கு கிட்ட ரொம்ப பெருசா தெரிவாரு. நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லா பௌர்ணமியும் சின்னதாக தெரியக்கூடிய நிலவு இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு மட்டும் ரொம்ப பெருசாக தெரியும். ஏன்னா பௌர்ணமினாலே சிவபெருமானுக்கு உகந்த நாள். அதுவும் இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக சிவபெருமானுக்கு கொண்டாடப்படுகிறது. இவ்வாறு சந்திரனை முடிசூடியவரான சிவபெருமானுக்கு சந்திரனானவர் தனது பூரண ஒளி பிரவாகத்துடன் விளங்கக்கூடிய நாளான ஐப்பசி பௌர்ணமி அன்று சந்திரனுக்கு உகந்த தானியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நெற்பயிர் தான். அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் ஒருமித்ததால் உருவாகக்கூடிய நெற்பயிரை பஞ்சபூதங்களுக்கு இணையாக ஒப்பிடுகிறார். அதாவது பஞ்சபூதமும் இந்த நெற்பயிரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலத்தினில் விதைக்கப்பட்ட நெல்லானது ஆகாயத்திலிருந்து பொழியும் மழை நீரினால் வளர்ந்து காற்றினால் கதிர்பிடித்து சூரிய வெப்பத்தினால் பால் இறுகி நெல்லாய் உயர்ந்து நிற்கின்றது. அதன் பின் உமி நீக்கி அரிசியாக மாறி மண்ணால் ஆன பானையில் நீருடன் கலந்து காற்றின் உதவியால் எரியும் நெருப்பினில் வெந்து அன்னமாக மாறி ஆகாயத்தில் கீழ் வாழும் சகல ஜீவராசிகளுக்கும் உணவாக மாறுகின்றது. இப்பொழுது புரிகிறதா பஞ்சபூதங்களும் அன்னமும் ஒன்றுதான் என்று? இதைத்தான் திருமூலர் தனது பாடலில் மிக அழகாக கூறியிருக்கிறார். அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் உள்ளது. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டம்னா என்ன? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களும் அடங்கியதுதான் அண்டம். பிண்டம்னா சோற்று உருண்டை, அதாவது அன்னத்தால் பிடிக்கப்பட்ட ஒரு கவள உருண்டை தான் பிண்டம். இந்த அண்டமும் பிண்டமும் ஒன்றுதான் என்று அவர் அந்த பாடலில் குறிப்பிட்டுள்ளார். இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அது மட்டுமா, அன்னத்தை பற்றி அகமன்னம் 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 அன்னமே இறை வடிவம், மகேஸ்வர பெருமானே அன்னத்தின் வடிவத்தில் இருக்கிறார், தானே அன்னமாக இருக்கிறேன் என்று ஈஸ்வரனே சொல்வதாக இந்துக்களின் புனித நூல்களில் ஒன்றான சாமவேதம் குறிப்பிடுகின்றது. இவற்றின்படி சிவபெருமானின் லிங்க திருமேனியானது மூன்று பாகங்களாக பிரிக்கப்படுகின்றது. கீழ்பாகமானது பிரம்ம பாகமாகவும், நடுபாகமானது விஷ்ணு பாகமாகவும், மேல் பாகமானது சிவபாகமாகவும் பிரிக்கப்படுகின்றது. இவ்வாறு பிரிக்கப்பட்ட லிங்க திருமேனி முழுவதும் ஒவ்வொரு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றும் அன்னத்தினை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு அன்னாபிஷேகம் செய்யப்படுகின்றது. இப்படி அன்னாபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு அன்ன பருக்கையும் சிவபெருமானின் லிங்க திருமேனியை அவ்வளவு எளிதாக அறையவில்லை. நிலத்தில் விதைத்து பின்பு வளர்ந்து கதிர்பிடித்து பால் இறுகி நெல்லாய் மாறி பின்பு உமி நீக்கி அரிசியாய் மாறி உலையில் கொதித்து பக்குவப்பட்டதால் தான் அன்னமாக மாறி சிவபெருமானின் திருமேனியை அடைந்தது. அதுபோல் மனிதர்களாக பிறந்த நாமும் உலகத்தில் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவித்தாலும் துன்பங்கள் நேர்ந்தாலும் தன் நிலை மாறாது நல்லது இது கெட்டது இது என்று புரிந்து தீய மார்க்கத்தை விலக்கி நல்ல மார்க்கத்தில் பயணித்து பக்குவப்பட்டால்தான் இறைவனின் சரணங்களை பற்றி கொள்ள முடியும் என்பதை உணர்த்தும் வகையில்தான் இந்த புராணங்கள் இந்த கூற்றை கூறி வைத்திருக்கின்றது. இந்த கூற்றுக்களுக்கேற்ப அன்னாபிஷேகத்தின் போது சிவலிங்கத்தின் மீது சேர்க்கப்படும் ஒவ்வொரு சோற்று பருக்கையும் ஒவ்வொரு சிவலிங்கமாகவே கருதப்படுகிறது என்பதனால் இந்த அன்னாபிஷேகத்தின் போது சிவலிங்கத்தினை தரிசனம் செய்தால் பல கோடி சிவலிங்கத்தினை தரிசனம் செய்வதற்கு சமம் என்பது மட்டுமல்லாமல் பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிராதாரமாக விளங்கக்கூடிய அன்னமே தானாக இருக்கிறேன் என்று மகேஸ்வரனே சாமவேதத்தில் கூறியது போல சிவலிங்கத்தின் திருமேனி முழுவதும் அன்னத்தினால் அலங்கரிக்கப்பட்ட அந்த அன்னாபிஷேக காட்சியை கண்டால் நேரடியாக சொர்க்க பிராப்தம் கிடைக்கும் என்பதனே இதன் பொருள். அதாவது சிவலிங்கம் முழுவதும் சோறாக இருக்கும், அந்த சோறை கண்டால் சொர்க்கம், சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு வரியை உருவாக்கி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அப்படி அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட சோறானது நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு நீர்நிலைகளில் உள்ள ஜீவராசிகளுக்கும் பட்சிகளுக்கும் மற்றும் பிரசாதமாக மக்களுக்கும் வழங்கப்பட்டு நான் தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதை உணர்த்துறதுக்காகவே இந்த பழமொழியை நம் முன்னோர்கள் கூறி வைத்து விட்டு சென்றிருக்கிறார். என்னவென்றால் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது இந்த அண்டமும் இந்த சோற்று பருக்கையும் ஒன்றுதான். அப்படிப்பட்ட உலக ஜீவராசிகளுக்கும் உயிர் ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த அன்னமானது எவ்வளவு கஷ்டப்பட்டு நமது கைகளுக்கு வந்து இருக்கின்றது என்பதை மறவாமல் அந்த அன்னத்தினை வீணாக்காமல் ஒழுங்காக அதற்குண்டான மரியாதையை கொடுத்து இறைவனை வணங்குவதற்காகவே இந்த வழிமுறையை நம் முன்னோர்கள் உருவாக்கி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை மறவாதீர்கள்.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன். Information is wealth.
இது போன்ற தகவல் நிறைந்த பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? அவதாரம் சேனலோட கனெக்டில் இருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மூலமாக இந்த தகவல் அனைத்தையும் உங்கள் வீட்டுக்கே என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vinod. Bye bye, see you. மூட நம்பிக்கைகள் என நாம் நினைத்திருக்கும் அனைத்து விஷயத்திற்கு பின்னாலும் நம் முன்னோர்கள் கண்டறிந்த வாழ்வியலும் அறிவியலும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்களின் இத்தகைய அறிவிற்கு ஒரு லைக், இதை மற்றவர்களுக்கு சொல்ல ஷேர், இன்னும் இது போன்ற உங்களுக்கு தெரிந்த மற்ற விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்க.